மனமிட்டு பேசுகிறேன். தேடலற்ற தேடல் தொடர் பாகம் 12. தலைப்பு: புத்தனை தெருவில் கண்டால் கொன்றுவிடு. என்னகமே, அது என்ன தலைப்பு புதுமையாக இருக்கிறது? புத்தனை தெருவில் கண்டால் கொன்றுவிடு. என்னோடய நண்பன் கூட சொல்லிகிட்டு இருந்தான், இந்த புத்தன் மாதிரி பேசுகிறவங்க, இயேசு மாதிரி பேசுகிறவங்கள பார்த்தா கொன்னுண்டா, ரொம்ப தொல்லை பண்ணுறாங்கடா, நம்ம ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, நம்ம சுதந்திரமாக வாழ விட மாட்டுறாங்க அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருப்பான். அதை பற்றியா பேச போகிறீங்க? நீ நேரடியாக அர்த்தம் அப்படி தவறாக கொண்டு விடாதே, இதனோட அர்த்தம் வேறு. புத்தனை தெருவில் கண்டால் கொன்றுவிடு. அதாவது புத்தர் இருக்கிறாரு, நீ புத்தன்னா நீ புத்த பிக்குகள் ஆகுவதை விட நீ புத்தரவாரி விழிப்புணர்வில் உயர்ந்து விடு, நீ புத்த தன்மையில் உயர்ந்து விடு, நீயே புத்தனாகிவிடு, நீ புத்தனை விட அதீத விழிப்புணர்ந்த இன்னொரு மகா புத்தனாகிவிடு. நீ வெறும் சீடனாகவோ பிக்குகளாகவோ அங்கே தங்கிவிடாதே என்ற உள்ளார்ந்த கருத்தினை சொல்வதுதான் இந்த தலைப்பு. புத்தனை தெருவில் கண்டால் கொன்றுவிடு. புத்தர் விழித்தெழுந்தார். அவர் வழியாக மென் அதிர்வுகள் அவரை சுற்றி 6 கிலோமீட்டர் தூரம் வீசும் அளவுக்கு அவர் உள்ளார்ந்த அமைதியை உணர்ந்து வெளியிட்டார். அவருக்கு பின் வந்தவர்களும் புத்தர் உணர்ந்த சத்தியத்தை உணர்ந்து புத்தரை போல் அவர்களும் உள்ளார்ந்த தன்மையில் இருந்தனர். படிப்படியாக அந்த புத்த சமய வழியில் வந்தவர்கள் குருமார்கள் படிப்படியாக அந்த சத்தியத்தை முழுவதுமாக உணர்வதற்கு பதிலாக புத்தர் சொன்ன அந்த கருத்துக்களை மனப்பாடம் செய்து ஒப்பிக்கும் அளவுக்கு மனதளவில் புத்த பிக்குகளாக மாறிவிட்டனர். அப்படிப்பட்ட நிலையில்தான் இந்து சமய போதனையாளர்கள், வாக்குவாதம் செய்பவர்கள் அந்த புத்த சிஷ்யர்களை வாக்குவாதம் செய்து தோற்கடித்து இந்தியாவில் புத்த மதம் தலை துவங்க விடாமல் தடுத்து விட்டனர். ஆனால் புத்த மதம் சைனாவிற்கு சென்று புது மலர்ச்சி அடைந்தது. ஜப்பானுக்கு சென்று ஜென்னாக மருவியது.
நீ இயேசுவை உணரலாம். இயேசுவின் பக்தனாகுவதை விட இயேசு தன்மையில், அந்த இயேசு தன்மையை விட உயர்ந்த நிலைக்கு நீ உயிர்த்தெழ வேண்டும். நீ வெறும் இயேசுவின் பக்தனாகவே இருந்துவிடக்கூடாது. ஏனென்றால் உனக்குள் இருக்கும் அந்த பொக்கிஷம் புத்தனை விட உள்ளார்ந்த பயணத்தில் உயிர்த்தெழும் அந்த பொட்டன்ஷியல் சக்தி, உள்ளார்ந்த சக்தி அதிகமாக உள்ளது. நீ சீடனாகவே, புத்த பிக்குகளாகவே, ஞான தந்தையாகவே இருந்து விடாதே. இப்பொழுது பயிற்றுவிக்கப்பட்டு தோற்றுவிக்கும் ஞான தந்தையர்கள் அவர்கள் பைபிள் உள்ள கருத்துக்களை ஒப்பிக்கின்றார்களே தவிர, பெரும்பாலான ஞான தந்தைகள் பைபிள் உள்ள கருத்துக்களை மனப்பாடம் செய்து ஒப்பிக்கின்றார்களே தவிர, அந்த உள்ளார்ந்த அவர்கள் இயேசு பயணித்ததைப் போல் அவர்கள் பயணிக்காமல் ஞானத்தந்தை என்ற பேர் வழியில் பணி செய்து வருகின்றனர். இயேசு என்ற மதத்தன்மை மிக்க மதவாதி தோன்றும் பொழுது அவர்களுடைய உள்ளார்ந்த அந்த சத்திய ஒளியில் உன்னதமான ஞான யுக்திகள் வெளிப்படுகின்றன. ஆனால் நாளாக நாளாக அவர்களை பின்பற்றுபவர்கள் அந்த உள்ளார்ந்த சத்தியத்தை முழுதாக உணராமல் அவர் சொன்ன ஞான யுக்திகளை ஒப்பித்து கொண்டும் பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார்கள். கிறிஸ்துவ மதம் இன்று தீர்மானிக்கப்பட்ட மதமாகிவிட்டது. ஏன் கிறிஸ்துவ மதத்தில் ஞான மனித ஞானிகள் தோன்றவில்லை? ஏன் இயேசுவை கடந்த ஒரு ஞானி கிறிஸ்துவ மதத்தில் தோன்றவில்லை? ஏன் தெரியுமா? அப்படி தோன்றிவிடக்கூடாது என்பதற்காக தான் அவர்கள் இயேசு சொன்ன ஞான யுக்திகளில் பெரும்பாலானவை மறைக்கப்பட்டுள்ளன, பைபிளிலிருந்து எடுக்கப்பட்டு விட்டன. அந்த ஞான யுக்திகளை வெளிப்படுத்தினால் அந்த மதம் தீர்மானிக்கப்பட்ட மதங்களாக இருக்காது. அது ஒரு உள்ளார்ந்த உச்சத்தில் வெளிப்படும் மதமாக மாறிவிடும். அப்படிப்பட்ட நிலை ஏற்படக்கூடாது என்பதற்காகத்தான் மதத்தன்மையற்ற மதவாதிகள் சில விஷயங்களை, ஞான யுக்திகளை மறைத்து விட்டனர். அவர்கள் ஞான தந்தைகளை அறிவு விஷயமாக மாற்றி அதை ஒப்பிக்கும் ஒரு நபராகத்தான் உருவாக்கி தேவாலயங்களுக்கு அனுப்புகிறார்கள். உள்ளார்ந்த அனுபவத்தை பெறாமல் அந்த மனிதன் அங்கு வரும் மக்களுக்கு எவ்வாறு ஞானத்தை போதிக்க முடியும்? மத கருத்துக்களை போதிக்க முடியும். ஆனால் அவர்களிடையே உள்முக வளர்ச்சி தோன்றுமா? மத கருத்துக்களை ஒப்பிக்கலாம், இயேசுவை போல் வெளித்தோற்றத்தில் மாற்றிக்கொள்ளலாம், இயேசுவை போல் பேசலாம். ஆனால் அந்த உள்ளார்ந்த அந்த புனிதத்தன்மை அந்த புதிய மனிதனிடம் தோன்றுவதற்கான சூழ்நிலை தடுக்கப்பட்டு விடுகிறது. இது கிறிஸ்துவ மதத்தில் மட்டுமல்ல, இஸ்லாமிலும் அப்படிதான். அங்கே அதுவும் ஒரு தீர்மானிக்கப்பட்ட மதம்தான். அந்த மதத்தில் மன்சூர் என்ற நபர் ஹனல் ஹக் என்று சொல்லி நான் கடவுள் என்று அறிவித்து விட்டார். அல்லாவை தவிர அங்கே யாரும் கடவுளாக மதிக்கப்படுவதில்லை. அப்படி சொல்ல யாருக்கும் உரிமையும் கிடையாது. அதனால் அவர் துண்டு துண்டாக வெட்டப்பட்டு மரணத்திற்கு ஆளாக்கினர். இயேசு சிலுவையில் அறையப்பட்டார். கசையடி கொடுக்கப்பட்டது. கைகளிலும் கால்களிலும் ஆணி அறையப்பட்டது. அந்த நிலையில் அவர் எதிர்வினையற்று மக்களை பார்த்து, தன் பிதாவை பார்த்து, பரம மண்டலத்திற்கும் பிதாவே, இவர்கள் செய்வது ஏதென்று அறியாமல் செய்கின்றார்கள், இவர்களை மன்னித்தருளும் என்று கூறினார். ஆனால் சிறிது நேரம் கழித்து அவரும் தன் பிதாவிடம், பரமபிதாவிடம், பரம மண்டலத்திற்கும் பரமபிதாவே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று கேட்டிருக்கின்றார். மன்சூர் அனல் ஹக் என்று சொன்னார். ஆனால் அவரை துண்டு துண்டாக ஒட்டும் பொழுது மரணிக்கும் இறுதி வரையிலும் அவர் கண்கள் சிரித்து கொண்டே இருந்தன. அவ்வளவு தன்முணர்வு மிக்க உள்ளார்ந்த பயணம் செய்திருக்கின்றார் அந்த மன்சூர். தீர்மானிக்கப்பட்ட மதங்கள் எல்லாம் அந்த மதத்தில் ஒரு புத்தம் புதிய ஞானமடைந்த ஞானி தோன்றிவிடக்கூடாது என்று மிகவும் தற்காப்புடன் இருக்கின்றனர். அந்த மதங்கள் பெரும்பாலும் மத சடங்குகளாக மாறிவிட்டன. மத சடங்குகளாக மாறிவிட்ட மதத்திலிருந்து எவ்வாறு ஒரு புதிய மதத்தன்மை மிக்க மதவாதி தோன்றுவான்? ஞானமடைந்த ஞானி எப்படி தோன்றுவான்? இதனால்தான் இயேசுவிற்கு பிறகு ஞானமடைந்த ஞானி அந்த மதத்தில் தோன்றவில்லை. அப்படி ஒரு புதிய சிந்தனையாளர்கள் தோன்றும் பொழுதெல்லாம் அவர்கள் சூனியக்காரர்கள் என்று கொலை செய்துவிட்டனர். அப்படிப்பட்ட அந்த கிறிஸ்துவ மதத்தில் பெண்கள் தனித்துவமாக தோன்றும் பொழுதெல்லாம் அவர்களை சூனியக்காரர்கள் என்று எரித்துவிட்டனர். இஸ்லாம் மதத்தில் பேசுவதற்கே உரிமை இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எப்படி புதுமையான உள்ளார்ந்த அந்த சத்திய ஒளியை தாங்கிக் கொண்டு ஒரு புதிய மனிதன் தோன்ற முடியும்? கீழே நாட்டு மதங்கள் அந்த வகையில் பரவாயில்லை. இங்கே கொஞ்சம் சுதந்திரம் கொடுத்திருக்கின்றார்கள், கொஞ்சமல்ல அதிகமாகவே கொடுத்திருக்கின்றார்கள். இயேசு இங்கே பிறந்திருந்தால் அவர்களை கொண்டாடி இருப்பார்கள். இங்கே சுதந்திரம் இருக்கின்றது. ஆனாலும் இங்கே ஒரு தவறு நடந்துவிட்டது. புத்தர் உயர்ந்த உன்னதமான சத்தியத்தை உணர்ந்து அதனை வெளிப்படுத்தினார். ஆனால் அதற்கு பிறகு வந்த பிக்குகள் அவ்வாறு இல்லை. அந்த நிலையில் அவர்கள் சமய சடங்கு மிக்க மதத்தன்மையற்ற மதவாதிகளாக மாறிவிடுகின்றனர். இந்து சமயத்திலும் அந்த நிலை ஏற்பட்டுவிட்டது. ஆதலால் தனி மனிதன் விழித்தெழ வேண்டுமென்றால் அவனுக்கு மிக மிக சுதந்திரமான ஒரு வாய்ப்பை தரப்பட வேண்டும். ஆனால் மதத்தன்மையற்ற மதவாதிகள் அந்த சுதந்திரத்தை வழங்க மாட்டார்கள். அதையும் மீறி இந்த பிரபஞ்சம் திடீரென மதத்தன்மையற்ற மதவாதியை தோன்றச் செய்து விடுகிறது. பிரபஞ்சத்தின் போக்கை யாராலும் கணிக்க முடியாது. இப்பொழுது புத்தனை கடந்த, இயேசுவை கடந்த ஒரு ஞானமடைந்த ஞானி இங்கே தோன்றியிருக்கலாம். அவன் அமைதியாக, இயல்பாக, யாரும் அறியாமல் அவன் வாழ்ந்து கொண்டும் இருக்கலாம். அவன் வழியாக மென்மையான அதிர்வுகள் வெளிப்பட்டு கொண்டிருக்கலாம். அதை உணர வேண்டுமென்றால் ஏற்கும் மனப்பான்மையுடன் உள்ள ஒருவன் தான் உணர முடியும். அந்த ஏற்கும் மனப்பான்மை உள்ளவனால்தான் அந்த மென்மையான நூஸ்பியர் என்ற இறை அதிர்வுகளை உள்வாங்க முடியும். அதனால்தான் மனிதர்களே, ஏற்கும் மனப்பான்மையுடன் இருங்கள். ஆனால் சராசரி மனிதன் எப்பொழுதுமே தற்காப்பு தன்மையுடன் தான் இருக்கின்றான். பாதுகாப்பற்ற தன்மைக்கு அவன் வருவதே இல்லை. அவனுக்கு ஒரு ஆபத்து என்றால் அவன் உடலில் ஒரு திரவம் சுரக்கிறது அல்லவா? அந்த நேரத்தில் அவன் அந்த ஆபத்திலிருந்து தப்பித்து கொள்ள வேகமாக ஓடவும் அவனுக்கு அந்த திரவம் உதவுகின்றது. ஆனால் அந்த ஆபத்து நீங்கிய பிறகும் அவன் அதே பரபரப்பு நிலையில், அதே ஓட்டத்துடனும், அதே எண்ண வீச்சுகளிலும், அதே மனபாரத்துடனும் இருக்கின்றான். சராசரி மனிதன் நிலையும் இப்படித்தான் இருக்கின்றது. இப்படிப்பட்ட மனிதன் இறுக்கமுடன் இருப்பான். அவன் ஏற்கும் மனப்பான்மையுடன் இருக்க மாட்டான். இந்த ஏற்கும் மனப்பான்மை உள்ள மனிதன் தோன்றிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் தீர்மானிக்கப்பட்ட மதங்கள் உஷாராக இருக்கின்றன. மத தன்மையற்ற மதவாதிகள் அதிகம் இருக்கும் வரை தனி மனிதனின் உள்முக வளர்ச்சி குறைவாகத்தான் இருக்கும். அதையும் மீறி ஒருவன் உயிர் தழுவான் இந்த பூமியில். பிரபஞ்சம் அதற்கும் வழிவகை செய்யும். ஆதலால் மனிதர்களே, சாதாரணமாக இருங்கள், இயல்பாக இருங்கள், உங்கள் தன்னுணர்வை வளர்த்து கொள்ளுங்கள், ஏற்கும் மனப்பான்மையுடன் இருங்கள். அந்த ஏற்கும் மனப்பான்மை தான் இறை அதிர்வுகளை உள்வாங்க முடியும். ஞானமடைந்த ஞானிகளின் மென்மையான உணர்வுகளை உள்வாங்க முடியும். அந்த பிரபஞ்சத்தன்மையின் மகாசக்தியை உள்வாங்க முடியும். அதற்கு ஒன்றே ஒன்று தான் தேவை, தன் உணர்வு, தன் உணர்வு, தன் உணர்வு.